இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு சர்ச்சைக்குரிய திரைப்படம். இந்த திரைப்படம் கடந்த 1987 வெளியான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட பெயர் ஒரே ஒரு கிராமத்திலே அப்படிங்கிற படம். இந்த படத்தில் லட்சுமி மற்றும் பலரானோர் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. லட்சுமி தான் அந்த படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். அதாவது கதையின் நாயகி, கதாநாயகி. இந்த படத்தில் லட்சுமி, பூர்ண விஸ்வநாதன், வினு சக்கரவர்த்தி, சார்லி, நிழல்கள் ரவி மற்றும் பலரானோர் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் வந்து கதையின் நாயகி வந்து லட்சுமி தான். அந்த படத்துக்கு ஹீரோ அப்படிங்கிறது மாதிரியான ஹீரோயிசம் சம்மந்தப்பட்ட படம் கிடையாது. இது வந்து கதையின் நாயகி அப்படி அவங்கள தழுவிய ஒரு படம் தான் இந்த ஒரே ஒரு கிராமத்திலே இந்த திரைப்படம். இந்த படம் பலத்த சர்ச்சைகளை சந்தித்த ஒரு திரைப்படம். இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நீண்ட நாட்களாக இந்தியாவில் இருந்து வரும் ஒரு விஷயம். அதாவது பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நீண்ட நாட்களாக இருந்து வரும் ஒரு விஷயம். இதை வந்து எதிர்த்து வந்த ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அதாவது எதிர்த்து என்றால், அதாவது இடஒதுக்கீடு என்பது பொருளாதார ரீதியில் இருக்க வேண்டும், ஜாதி அடிப்படையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தின் கதை வசனம் எழுதியவர் கவிஞர் வாலி. அவரோட இதில் தான் இந்த படம் வந்தது. இந்த படத்தை இயக்கியவர் ஜோதி பாண்டியன். தஞ்சாவூரை சேர்ந்த ஜோதி பாண்டியன் என்ற இயக்குனர் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிராமண பெண், அவங்க வந்து படித்து பெரிய லெவலில் வர்றதுக்கு சில தடைகள் இருக்குது. அவங்க அம்மாவோட ஆசை அவங்க ஐஏஎஸ் ஆகி சாதிக்கணுங்கிறது அவங்க இறந்து போனால் அவங்க அம்மாவோட ஆசை. அந்த கனவு நிறைவேறாமல் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த கனவு நிறைவேறுவதற்காக ஒரு போலியா ஒரு தெரிந்த தாசில்தார் மூலம், அவர் தந்தை பூர்ண விஸ்வநாதன் வந்து அவருக்கு தெரிந்த தாசில்தார் மூலம் அவர் லட்சுமிக்கு வந்து ஒரு ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறாரு. அதாவது போலியான ஒரு சர்டிஃபிகேட் தயார் செய்து, அதாவது அவர் பூர்வீக பிராமண பெயரை மாற்றி கற்பாயி என்று வைத்து ஒரு போலியான ஒரு சர்டிஃபிகேட் தயார் செய்து ஒரு பட்டியலின பெண் போல காண்பித்து அவர் இடஒதுக்கீடு கிடைப்பது போல கிடைக்க வைத்து அவருக்கு ஐஏஎஸ் படிப்பதற்கு ஏற்பாடு செய்கிறார். ஐஏஎஸ் படித்து அவர் முன்னணி பதவிக்கு வருவதற்கு போலியாக ஒரு சர்டிஃபிகேட்டை தயார் செய்ய ஏற்பாடு நடக்கிறது. அதன் அடிப்படையில் ஒரு தாசில்தார் அந்த சர்டிஃபிகேட்டை செய்து கொடுக்கிறார். அந்த சர்டிஃபிகேட் மூலம் லட்சுமியும் படித்து ஒரு பெரிய அதிகாரியாக ஒரு அன்னவயல் என்ற கிராமத்துக்கு ஒரு சிறப்பு அதிகாரியாக நியமிக்கப்படுகிறார். அந்த அன்னவயல் என்ற கிராமத்துக்கு போய் அவர் செய்கிற சீர்திருத்தங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கும். படத்தில் நல்ல நல்ல சீர்திருத்தங்கள் செய்வார். ஏழை மக்கள், பட்டியலின மக்கள் அனைவருக்கும் வந்து உதவுவார். இந்த மாதிரி அதில் காண்பித்த விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல விஷயங்களாக தான் காண்பிச்சிருப்பார். அதாவது எல்லா மக்களுக்கும் உதவணும், எல்லோரையும் பாதுகாக்கணும், இப்படி ஒரு அதிகாரி இருக்கணும், கிராமத்தை சீர்படுத்தணும், இப்படியான ஒரு நல்ல கருத்துக்களை தான் அந்த படத்தில் சொல்லியிருப்பார். இந்த படத்தில் சொன்ன ஒரு கருத்து தான் வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனையானது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா இடஒதுக்கீடு. அதாவது இந்த மெயினான கருத்து இடஒதுக்கீடு, பட்டியலின மக்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கூடாது, படித்த அனைவருக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஒரே ஒரு கிராமத்திலே திரைப்படம் வந்து சில கருத்துக்களை முன்வைத்திருந்தது. அதன் அடிப்படையில் இப்படத்தின் காட்சிகள் இருந்தது. அது இந்த படத்தில் வந்து கிளைமாக்ஸில் கோர்ட்டு காட்சிகள் நிறையா இருந்தது. கிளைமாக்ஸில் இவர் செய்தது நியாயம் என்பது போல படத்தின் முடிவு அமைந்திருந்தது. இப்படத்துக்கு தமிழக அரசு சார்பில் தடை விதிக்கப்பட்டது. பலத்த எதிர்ப்புகளை இந்த படம் சந்தித்தது. அதனால் இந்த படத்தின் வழக்கு உச்சநீதிமன்றம் வரை சென்றது. ஆனால் உச்சநீதிமன்றம் என்னவென்றால், இந்த படத்தின் கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படுகிறது, யார் வேண்டுமானால் என்ன கருத்து வேண்டுமானாலும் சொல்லலாம், கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இப்படத்தின் தடைக்கு எதிராக இப்படத்தின் தடையை விலக்கி படத்தை வெளியிட உத்தரவிட்டது. இருப்பினும் படத்தின் கிளைமாக்ஸ் காட்சி, அதாவது IAS அதிகாரியாக வரும் லட்சுமி செய்தது நியாயம் என்பது போல வந்த அந்த காட்சியை மாற்றி அந்த IAS அதிகாரி செய்தது தவறு, அதனால் அவருக்கு தண்டனை கிடைப்பது போல காட்சிகள் மாற்றி அமைக்கப்பட்டு படம் ரிலீஸ் ஆனது. படத்தை வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பரபரப்படுத்தியது. நிறைய இப்போ இருக்கிற திராவிட கட்சி தலைவர்கள்லாம் அந்த படத்தால் நிறைய கோபம் அடைஞ்சாங்க. முக்கியமாக அப்போ வந்து எம்ஜிஆர் ஆட்சி நடந்து எம்ஜிஆர் மறைந்த நேரம் இந்த படத்துக்கு தேசிய விருதும் கிடைத்திருக்கிறது. இந்த படம் நாயகன், வேதம் புதிது உள்ளிட்ட சில படங்களுக்கு அந்த நேரத்தில் தேசிய விருது கிடைத்தது. இதனால் தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து சில படங்களுக்கு தேசிய விருது கிடைத்ததால் மொத்தமாக எல்லாருக்கும் பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு பாராட்டு விழா நடத்துறதுக்கு அப்போது எம்ஜிஆர் மறைந்திருந்த நேரம் என்பதால் அவரது மனைவி VN Janaki, Sivaji Ganesan, அப்போது முதல்வர் பதவியில் இல்லாத கலைஞர் மு. கருணாநிதி, இவங்க எல்லாரையும் ஒரு விழாவில் கலக்க வச்சு அவங்க மூலமாக தேசிய விருது பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் பரிசு கொடுப்பதற்காக ஒரு விழா நடத்தப்பட்டது. அந்த விழாவில் அனைவரும் கலந்து கொண்டனர். ஆனால் கலைஞர் அவர்கள், இந்த படத்தின் இயக்குனர் ஜோதி பாண்டியனிடம் நான் பேச மாட்டேன், அவருக்கு என் கையால் விருது கொடுக்க மாட்டேன், அவர் எடுத்த படம் மிக தவறு என தனது கருத்தை ஆழமாக வலியுறுத்தி அவரிடம் இந்த விழாவில் அவர் பேசவே இல்லையாம், எந்த விருதையும் அவர் கொடுக்கவே இல்லையாம். மேலும் பாலம் பழுதுபட்டிருக்கிறது என்பதற்காக நெடுஞ்சாலை சாலை போடுவது தவறு என்ற அடிப்படையில் இருப்பது போல ஒரு கருத்து இந்த படத்தில் உள்ளது என கலைஞர் கருணாநிதி இப்படத்தின் இயக்குனர் ஜோதி பாண்டியனை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இப்படம் ஒரு வழியாக பல்வேறு சர்ச்சைகளுக்கு பிறகு கடந்த 1987 டிசம்பர் மாதம் வெளியானது. படத்தின் மற்ற விஷயங்களை பற்றி பேச வேண்டுமென்றால் படத்தின் பாடல்கள் அனைத்தும் மிக நன்றாக இருந்தன. இசைஞானி இளையராஜா இசையமைத்திருந்தார். இப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் மிக சூப்பராக இருந்தன. குறிப்பாக ஓல குடிசையில பழஞ்சேலையில் ஊஞ்சலாடும் குயிலு குஞ்சு இந்த பூம்பிஞ்சு ரெக்க இன்னும் முளைக்கவில்லை அந்த பிஞ்சுக்கு தாயின் தோண வேணும் அம்மா சின்ன குஞ்சுக்கு அப்படிங்கிற பாட்டு இந்த படத்தில் இடம்பெற்றிருந்தது. ரெட்டை கிளிகள் அன்றாடம் பேசும் கட்டில் கதைகள் அந்த பாட்டு இந்த படத்தில் இடம்பெற்றிருந்தது. இப்படி படத்தின் பாடல்கள் அனைத்தும் மிக சூப்பராக அருமையாக அமைந்திருந்தன. இசைஞானி இளையராஜா தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை இப்படத்தில் அழகாக பின்னணி இசை அமைத்தும் பாடல்கள் கொடுத்தும் அசத்தினார். படத்தின் முக்கிய விஷயம் என்னவென்றால் படத்தின் வசனங்கள் எழுதியவர் கவிஞர் வாலி. அவர் கலைஞருக்கு மிக நெருக்கமானவர். ஆனால் அவர் எழுதிய படம் என்றாலும் கலைஞருக்கு அந்த படம் பிடிக்கவில்லை என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.